நீங்கள் வெட்கமடையும்படியாய் ஒரு சிலர் உங்களை குறித்து பேசுகிறார்களா? அதை எப்படி நாம மேற்கொள்வது? நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய காரியத்தை உங்களால் செய்ய முடியாத அந்த சூழ்நிலையை வைத்து அவர்கள் உங்களை வெட்கப்படும்படியாய் பேசுகிறார்களா? அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலிருந்து நாம் எப்படி மேற்கொள்வது? அதை தான் இன்றைக்கு பரிசுத்த ஆண்டவர் உங்களுக்கு ஆறுதலாய் கர்த்தர் சொல்றாரு. இதை நாம் அது எப்படி அந்த வெட்கத்திலிருந்து நாம் எப்படி மேற்கொள்வது என்பதை பார்ப்பதற்கு முன்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனம் இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். சரி, உங்களை வெட்கப்படுத்தும்படியாய் பேசுகிற மனுஷரிடத்துல நம்ம எப்படி அதை நாம் மேற்கொள்வது? நீங்கள் உங்களுடைய மனசுல ஒரு தீர்மானம் நீங்கள் எடுக்க வேண்டும். என்ன தீர்மானம் தெரியுமா? ரொம்ப சுலபமான ஒரு காரியம். நேற்று நான் ஒரு காரியத்தை செய்யும்படியாய் தீர்மானித்திருந்தேன், அது என்னால செய்ய முடியல. எஸ்டர்டே, நேற்று அதை என்னால செய்ய முடியல. ஆனால் இன்றைக்கு நான் செய்ய முடியாததுனாலே நான் என்னுடைய வாழ்க்கையை நான் இழந்து போல ஜீவனோடு இருக்கிறேன். I am alive today. இன்றைக்கு நான் ஜீவனோடு கூட இருக்கிறேன். நேற்று நான் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்த காரியங்களை என்னால் செய்ய முடியல. ஆனால் இன்று நான் அதை செய்யும்படியாய் அதை நான் பின்தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறேன் என்ற தீர்மானம் நீங்க எடுக்கணும். பாருங்க, நேற்று என்னால் அந்த காரியத்தை செய்ய முடியல, ஆனால் நான் இன்றைக்கு ஜீவனோடு, என்னை கர்த்தர் என்னை ஜீவனோடு வச்சிருக்கிறாரு. அந்த காரியத்தை செய்யும்படியாய் நான் என் பிரயாணத்தை நான் ஆரம்பித்திருக்கிறேன். நான் அந்த காரியத்தை செய்யும்படியே அதை நோக்கி நான் சென்று கொண்டிருக்கிறேன் என்ற வைராக்கியத்தை நீங்கள் உங்கள் மனசுல நீங்கள் அதை நீங்கள் பதித்து வைத்துக் கொள்ளுங்க. நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்க. நேற்று என்னால நான் செய்ய வேண்டும் என்று தீர்மானத்தை அந்த காரியத்தை செய்ய முடியல, ஆனால் இன்று என்னை தேவன் ஜீவனோடு வைத்திருக்கிறார். நான் அந்த காரியத்தை செய்யும்படியாய் நான் சென்று கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் உங்க மனசுல ஒரு உறுதி எடுங்க. அது இன்றைக்கோ நாளைக்கோ இல்லை அடுத்த வாரமோ அடுத்த மாசமோ அடுத்த வருடமோ உங்களால் செய்து முடிக்க முடியும். ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறாரு. அதுதான் இங்கே சங்கீதக்காரர் ரொம்ப அழகா சொல்லுகிறார். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல, நீங்கள் வீட்டில் இதை தொடர்ந்து நீங்க படிங்க. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்களாம். வெட்கப்படும்படியாய் பேசுகிறவரை நீங்க பார்க்காதீங்க, தேவனை நோக்கி பாருங்க. கர்த்தர் சொல்றார், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அடுத்த வரி ரொம்ப அழகான வரி. இங்க கர்த்தர் சொல்றாரு, அவர்களுடைய முகங்கள் வெட்கப்படுவதில்லை. கிறிஸ்துவுக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, அவர்களுடைய முகங்கள் வெட்கப்படுவதில்லை. கர்த்தரை நோக்கி பார்ப்பதனாலே நீங்கள் வெட்கப்படுவதில்லை. கர்த்தர் அதை உங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுக்கிறாரு. கர்த்தரை நோக்கி பாருங்க. நேற்று என்னால் செய்ய முடியல, ஆனால் இன்றைக்கு நான் ஜீவனோடு இருக்கிறேன். நான் செய்ய வேண்டிய காரியத்தை நான் அதை நோக்கி நான் சென்று கொண்டிருக்கிறேன். கர்த்தர் என்னை வெட்கப்படும்படியாய் விடுவதில்லை. உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, உங்களுக்கு இது பிரயோஜனமா இருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you my friend.